To Varshini Vlog. Varshini Vlogகிற்கு எல்லாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பயங்கர ஃபேமஸான kerala டிஷ் ulli theeyal செய்யலாங்க. உள்ளினா வெங்காயம். இது வந்து sambar வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு ஐம்பது உள்ளி, இதுக்கு வந்து நிறைய வெங்காயம் போட போட டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நான் ஒரு ஐம்பது sambar வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேங்க. ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு. நெக்ஸ்ட்டு புளி. புளி வந்து ஊற போட்டு வச்சுருக்கேங்க ஒரு பத்து நிமிஷமாக. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற போட்டுட்டு அதோட பல்ப்பு புளி தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. கொரியாண்டர் பவுடர், தனியா தூளுங்க. அப்புறம் உரப்புக்கு வந்து வரட்டு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் பெருங்காயங்க. அதுக்கப்புறம் வந்து வறுத்தரைக்கிறதுக்கு நம்ம வந்து தேங்காய், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட் சில்லி பவுடரே போட்டு வறுக்க போகிறேங்க. இப்போ நம்ம ப்ரொசீஜருக்கு போகலாமா? எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய்ங்க, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் வரும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, தேங்காய் வந்து ஒரு பத்து துண்டளவு தேங்காய் நான் மிக்சி ஜாரில் முன்னாடி அடிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் எடுத்துருக்கிறது வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர்னால தாராளமாக நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வரமிளகா தூளாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வரமிளகாயா இருந்தால் வரமிளகா தூளாக இருந்தால் இதோட பாதி சேர்த்துக்கங்க. இல்லை வரமிளகா டைரெக்டாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு வத்தல் வர சேர்த்துக்கலாம். ரொம்ப காரம் வேணும்னு சொல்கிறவங்க வந்து நிறைய சேர்த்துக்கோங்க, ஏழோ எட்டோ. இந்த உள்ளி தீயல்னா நம்ம வந்து நல்லா தீச்சு பண்ணணுங்க. தீச்சு பண்ணணும்னா நம்ம வந்து தீஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த தேங்காய் நல்லா ப்ரௌனா நல்லா வறுத்து வரணுங்க. அது வரை நம்ம வறுக்கணும் தேங்காய். அதுதான் இதோட, அதனாலதான் அதோட பேரு. அது கூட அந்த உள்ளினா வெங்காயமும் சேரும்போது அந்த தீயல், உள்ளி தீயல் ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் எவ்வளோ தூரம் நம்ம வந்து ப்ரௌனாக வறுத்தெடுக்கிறோம் தேங்காயை, நல்லா வறுத்துன்னு வரணுங்க. இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க கொஞ்சமாக. ஒரு அஞ்சாறு பிஞ்சு நான் சேர்த்துருக்கேன், அஞ்சாறு கிள்ளளவு போதுங்க. நல்ல நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் கூட சே சேர்த்து செய்யலாங்க. நான் இன்னைக்கு கடலெண்ணெயில் தான் பண்ணுறேன். நல்லெண்ணெயோ இல்லை kerala டிஷ்னால அவங்க தேங்காய் எண்ணெயில தான் செய்வாங்க. வர வர நல்லா வறுக்கணுங்க. அந்த தேங்காய் மணம் வந்து நல்ல மணம் வரும் தேங்காய் வறுக்கும் போது. அது வர நல்லா வறுபட்டு வரும்போது ப்ரௌன் கலர் ஆகிடும். ஆல்ரெடி இது ரெட்டிஷ் கலர்ல ஏன் இருக்குன்னா நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டேங்க. அதனால வரமிளகானா ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க.
அந்த மணம் இருக்கு இல்லையா, தேங்காய் வறுக்க வறுக்க உள்ள மணம் மாறினதுனால நான் எடுத்துட்டேங்க. இது கம்ப்ளீட்டாக ஃபேனுக்கு கீழே ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வரணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு அதே கடாயில் நான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன். இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவராக இந்த புளி தண்ணி கொதிச்சுன்னு இருக்குங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்ச பிறகு நான் அடுப்பில் இதை மிக்ஸ் பண்ண சேர்க்கும் போது காமிக்கிறேங்க. அப்புறம் இன்னொரு கடாய் எடுத்திருக்கேன். இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் நம்ம தோல் உரிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, எல்லாத்தையுமே போட்டு நல்லா எண்ணெயில நல்லா அது வதங்கட்டுங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டேங்க. எனக்கு ஆல்ரெடி குழம்புக்கு நம்ம தீயலுக்கு போட்டாச்சு அதுல உப்பு. இந்த புளித்தண்ணி கொதிச்சுட்டு இருக்கிற கடாயில வந்து நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாங்க. தேங்காய், கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறம் வரமிளகாய் தூள், இது நாலும் இது பண்ணோம் இல்லையா, அந்த இது இப்போ வந்து திக்கனாக தொடங்கும். அதனால உடனே நீங்க கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா திக்காகி வருது பாருங்க இந்த புளி தண்ணி. நல்லா ஹாஃப் அன் அவர் நல்லா கொதிக்க விட்டாச்சு. பாதிக்கு பாதியா சுண்டிடுச்சுங்க இந்த புளி தண்ணி. இந்த பக்கம் சைமல்டேனியஸா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வருது பாருங்க அந்த எண்ணெயில. அது லோ ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இன்னொரு கடாயில வெங்காயம் வதக்கினேன் இல்லையா, அதை வந்து நான் இப்போ இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சுருக்குல அந்த கடாயில சேர்த்துடுறேங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான உள்ளி theeyal ரெடி ஆயிடுச்சு. இதுதாங்க அதோட ஸ்டேஜ். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நம்ம பண்ணணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு செராமிக் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேங்க. இன்னைக்கு நான் இதை ரைஸோட சர்வ் பண்ண போகிறேங்க. உள்ளி தீயலை நல்லா இருக்குங்க. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, rice இது நாளோடையுமே இது ஆப்டான சைட் டிஷ்ஷுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க, நல்லா இருந்துச்சுங்க. இதே மெத்தடில் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு Varshini Vlog-க்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸோட. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that எனக்கு இன்னும் இம்ப்ரூவ் பண்ண, இம்ப்ரவைசேஷன் பண்ண வீடியோஸ் நல்லா இன்னும் பெட்டராக போடுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் recipe வீடியோவில் பார்க்கலாங்க.